வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏமாற்றிய ஆண்ட்ரே ரசல் மற்றும் ரிங்கு சிங். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்த வேலையை முடிச்சு கொடுத்தாரு சிவம் தூபே. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ருத்ராஜுக்கு அகேன்ஸ்டாக கேகேஆரால் எந்த ஒரு பிளானுமே வந்து பண்ண முடியல. எல்லா பிளானுமே வந்து தோல்வியில் முடிஞ்சுது. சிஎஸ்கே செம்ம மாசாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு ஓவர்லேயே வந்து இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் டாஸ் ஜெயிச்ச சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் வந்து செலக்ட் பண்ணாங்க. கேகேஆர் அணி ஆரம்பத்தில் பவர் பிளே வரைக்கும் நல்லா தான் ஆடினாங்க. ஐம்பத்தாறு ரன் வந்து அடிச்சிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து ஜடேஜா பேக் டு பேக் வந்து ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட் ஏழாவது ஓவரில் வந்து எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தீக்ஷனா, ரச்சின் ரவீந்திரா, ஜடேஜா இந்த மாதிரி வந்து ஸ்பின் அட்டாக் கொடுத்து எந்த ஒரு பிளேயருமே வந்து சரியாக அடிக்க விடாமல், குறிப்பாக வந்து பவர் பிளே முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பெருசாக ஃபோர் சிக்ஸ்னு எதுவுமே வந்து வரல. கேகேஆர் அணியினுடைய ரன் ரேட் வந்து படு மோசமான நிலைமைக்கு வந்து போச்சு. நூற்றி முப்பத்தி ஏழு ரன் மட்டும்தான் இருபது ஓவர் முடிவில் அடிச்சிருப்பாங்க. எல்லாருடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் வந்து ரொம்ப கம்மி. பெருசாக எதிர்பார்த்த ரிங்கு வந்து பதினாலு பந்தில் ஒன்பது ரன் தான் அடிச்சிருப்பாரு. இன்னொரு புறம் ரசல் பத்து பந்தில் பத்து தான் அடிச்சிருப்பாரு. ரிங்கு ஒரு ஃபோர் கூட அடிக்கல. ரசல் ரெண்டு ஃபோர் தான் வந்து அடிச்சிருப்பாரு. அடுத்த அந்த சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் ரச்சின் ரவீந்திரா வந்து அவுட் ஆயிருந்தாலுமே கூட அதுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் மிச்சல் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி கம்மியான டார்கெட் இருக்கிறப்ப பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ மிச்சல் வந்து இருபத்தஞ்சு ரனில் அவுட் ஆனாலுமே கூட ருத்ராஜ் பார்த்தீங்க அப்படின்னா அரை சதம் கடந்து இந்த கேமில் வந்து செம்மையாக ஆடி இருப்பார். அதே மாதிரி சிவம் தூபே பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைலில் வந்து சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருப்பாரு. ஸோ ஈஸியாக பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து இந்த கேமில் ஜெயிச்சாங்க. ஒரு பதினேழு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இந்த கேமில் வந்து அபாரமாக ஜெயிச்சு ஒரு ரெண்டு அடுத்தடுத்த தோல்விக்கு பிறகு சேப்பாக்கத்தில் திரும்ப வந்து தங்களுடைய வெற்றி கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ருத்ராஜ் அடிச்சு கொடுத்து சிஎஸ்கே ஜெயிச்சது சிஎஸ்கே அணிக்கு வந்து டபுள் ட்ரீட் அமைஞ்சது. நன்றி.